ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி ஒரு நைட் காட்டில் தங்கலாம்னு முடிவு எடுத்துட்டோம். ஃபேமிலி எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். இது ஸ்ரீலங்காவில் உள்ள மல்வத்தோயாறு, பெரிய ஆறு. இந்த மல்வத்தோயாருக்கு பக்கத்தில் மலை இருக்குது, பெரிய ஒரு மலை, சிகிரியா மாதிரி ஒரு சின்ன மலை இருக்குது. நைட்டுக்கு இங்கே தான் தங்குறதுக்கு நாங்கள் முடிவு பண்ணி வைக்கோம். இல்லை வாடி மாதிரி அடித்து எல்லோரும் தங்குறதுக்கு ஃபேமிலியாகவும் ஃப்ரெண்ட்ஸாகவும். அதுக்காக வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் அது விளங்கும். நெக்ஸ்ட் பார்ட் ஒன் ஒன்று போடுறோம், நைட் தங்குறது ஃபுல்லுக்கு. அதுக்கப்புறம் மலைக்கு போகிற வீடியோ வந்து நெக்ஸ்ட்டாக போடுறோம்.
கச்சி மீனை போய் மெனக்கட்டு பிடிக்கிறீங்க.
இதெல்லாம் இன்றைக்கி தங்க போகிற இதெல்லாம் நெருப்பு மூட்ட போகிறோம். தங்குற போகிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகியாச்சு. இப்போ நெருப்பு மூட்டியாச்சு.
இல்ல, நான் நம்மளோட புள்ள ஒண்ணும் மாடு தின்னாது. அதான் அப்ப எல்லாம் வீட்டுல கோழி கட்ட உடனே ஆயிரம் ரூபாய் காய்ப்பாங்க. இதை விட வீட்டுல இருந்து மீனை வாங்கியாச்சு. நிம்ம எனக்கு மாட்டேன்.
இப்போ வந்து சமைக்கிறதுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு ரெடி ஆக போகிறோம். வலை கட்டினா தான் மீன் பிடிக்கலாம். இப்போ தண்ணிக்குள்ளே இறங்கி வலை கட்ட போகிறோம். என்னண்டா முதல்ல தான் கிடக்குது. பார்க்கறமெல்லாம் முதல்ல கண் கொடுத்துட்டு இருக்குது. இரவில் முதல்ல வீடியோ பண்ண இல்லாது. இப்போ சோறு ரெடி ஆகிட்டு மற்ற எல்லாம் வேலைகள் நடக்குது, சமையலுக்கு ஏற்ற வேலைகள் நடக்குது. இப்போ நாங்கள் வலை கட்ட போகிறோம். ஓகே, மீன் பிடிச்சாச்சு. மீன் பிடிச்சி எல்லாம் வெட்டி வெட்டி கழுவுறோம். இனி சமைக்கிறது தான். என்ன வலையில் மீன் பிடிச்சது நைட்டில் எடுக்கலாம் போயிட்டு வீடியோ கஷ்டம் தான் நிற்கல நைட்டில் எடுக்கிறது.
நைட் சமையல்.
இப்போ அரிஞ்சு அரிஞ்சு கறி ரெடி ஆக போதும்.
மீன் சமையல் சாப்பிட்றதுக்கு. ஐவா மீன்
மீன் சுடுறாங்க ஒரு குரூப்பு, பாபிக் போடுறாங்க.
மீன் சொல்கிறோம். மழை
பாபிக் போட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு குரூப் ரெடி ஆகிட்டாங்க. நைட்டுக்கு தங்குறதுக்கு தான் ரெடி ஆகிக்க இடம் இதாக இருக்குது. இதான் இதெல்லாம் தங்க போகிறோம் நைட்டுக்கு.
சுட்டுடா சுட்டுடா சுட்டுடா. அது பானையில் தண்ணி வேணும். என்ன கூட்டம் வைக்கிற நீ? தேசிக்காய் போட்டு சாப்பிடவா?
எங்களை போச்சு.
மீன் சுட்டு.
நம்ம வரும்.
இப்படி காட்டு தூக்கி இப்படி காட்டு.
ம் ம் இதே மாதிரியா? ஓ,
என்ன வேணும்?
என்ன செய்றீங்க? வெங்காயம் போடுறீங்க.
நாங்க என்ன செய்யறோம் என்றால் மீன் கறிக்கு வெங்காயம் உரிக்கிறோம்.
ஆ,
என்ன மீன் இது என்ன மீன்?
இந்த மீன் கூட எனக்கு வராது. இதா இந்த மீனோட பேர் வந்து என்ன மீன்?
ஒட்டி.
ஆ, ஒட்டி. நாங்க இந்த மீனை சுட்டு தின்ன போறோம்.
யா.
லைட்டு பிடிங்க கழுவுறக்கி.
நல்லா தேய்ச்சி கழுவுங்க. அந்த கொஞ்சம் நல்லா தேய்.
கிண்டி பாருங்க. ம், அப்படி விடுங்க. ஐவா. நல்ல மசாலா போட்டு உப்பு பொடியல
பைத்திய ஹரியானா. வாங்க வலிக்கிட்டு வாங்க சார்.
தணல்ல வை, இல்லாட்டி தீஞ்சிரும்.
கழுவுங்க பரவாயில்லை.
பரட்ட பரட்ட அந்த
வரப்படி விட்டேன்.
வளப்புளியா?
காட்டுல சமைக்கிற நல்லா டேஸ்டா இருக்கும்.
எஸ், அப்படி ஒரு
அதான் புளிதான் உனக்கு நீ
அது என்ன அடி ஓட்டு?
வேலை செஞ்சாங்களே ஐம்பது.
இல்ல, மீன் இப்ப தானே வச்சேன்.
தேசிபி எடுத்துரும்.
அழிக்க கூடாது.
அட என்னடா முள்ளச்சேரி விடுங்கடா.
சோறு கூட
நான் சோறு இருக்கேன். எனக்கு ஜப்பா மீன் தான் வேணும்.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நம்மள அகல எடுத்து வை. இல்ல உங்களை
பாம்பு மீனா?
விட்டா ஓடிடும், அடிச்சு போட்டு.
கடிக்கும்டா. கடிக்கும்.
கடிக்குமாவா?
கட்டையை போட்டு வச்சுட்டு கட்டையை போட்டு மாட்டிடு.
தொட்டு தெரிக்கிறீங்களா?
அப்போ அப்போ உள்ளுக்குள்ள இருக்க விடுங்க, அறுத்துடுவோம்.
இல்ல இல்ல தொட்டு சொன்னாரு.
ஆ அறுத்துடுவோம்.
பாப்பா பாப்பா மீத விட்டு பாப்போம் போகுது.
விட்டா பயிருமா?
குடிங்க குடிங்க, சாப்பிட மாட்டேன்.
நல்ல ஞாபகம் எனக்கு இடுப்புறது.
வேலை பாருங்க.
சரி.
பாய் பேக்கு போட இல்லையா மேலே வாங்க.
நான் தண்ணி கிளம்பி யாரையும் சரத்தை கட்டி போட்டேன்.
ஆ நான் படிக்கிறேன். ஆ இது பண்ணி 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 நீங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் தந்து பார்த்துடுவோம்.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
என்ன மீன் மாமா இது?
கல்கடை.
ஆ கல்கணை.
இருக்கட்டும்.
ஆ இவ்வளோ ரெண்டு இப்போ ஓடிட்டானே. ஏய் போட. ஒரு வாழை கிடக்கு. கரெக்ட் அப்படிதான். பட்டா எல்லாம் மொத்தமாக ஒரு இடத்துல போடும்.
ம்
அப்படி கூட்டமாக தான் மாறு. மீன் படுற இடத்துல எல்லாம் படுற கூட திரும்ப திரும்ப வரும். அது அடிக்க வாழை ஊசாட்டத்துக்கு சீக்கிரம் மணி பக்கம் ஊறும். நைட்டு கட்டுனதுக்கு இப்போ பார்க்குறோம்.
அப்படி வெளியில் கிடக்கு, கட்டில வந்து கிடக்கு.
ம் சரி சரி.
பெரிய சொன்ன உடைச்சா சரி.
என்ன நண்டு பார்க்குறாங்களோ?
தலையில் கட்டல இதுக்கு
ம் என்ன காட்டுது? முதல்ல கிடக்குமா?
பெருசு நடக்கா? ம் பெருசு நடக்கு போய்.
ம் மசாலா எடுங்க எடுங்க எடுங்க.
நான் இருக்காங்க.
அப்படியே என்ன கீழே வாழை கடிச்சிட்டு வாழெல்லாம் தின்னுட்டு.
இந்த ஆமா கொஞ்சம் இந்த கரையில் ஒன்று இருக்கு.
ஆமா
இந்த மீன் இப்போ கரைக்கு வருது.
ம் யார்தான் சொன்ன கொஞ்சம் இருங்கன்ட்டு. என்னது என்னது பெருசு வாழை கொட்டி மாதிரி இருந்துச்சு.
சொல்லு.
வாழை டேஸ்ட்டு ஆத்துக்களிரு.
ஓரம்.
மல்வத்தோயா மல்வத்தோயா என்ன? மல்வத்தோயா.
ஆமாடா, மீனுக்கு வரணுமாண்ணே, நேரத்துக்கு வரணும்.
ம் ம் எந்த டைம் தான் இறங்கணும், இறங்குறாக்கள இறங்கணும்.
இறங்குறாங்களா? இது நின்றுட்டு மல்லு கட்டி இருக்கிறாங்க. நான் இறங்க, நீ இறங்குற கதையெல்லாம் இருக்கக்கூடாது.
ம் குட்டி களிறு உண்டு, சின்ன ஒரு களிறு உண்டு.
நீ கல்ல நைட்டும் எப்படி வேலை செஞ்சான்?
வேகு பிடிக்காது.
அது கஷ்டம் வேலை.
நீ பாய போது வெளியே காசு கொடுத்துருவாங்க. அது நல்லா அடிக்குது.
எல்லாம் பெட்டியும் பெட்டியும் பெட்டியும். அதில் பொரியலுக்கு நல்லா இது நல்புமா இருந்தார். நல்லா பொறிச்சு அந்த கரண்ட்.
என்ன செய்யுது? கோபம் தான் வரும். என்ன செய்ய, மீன் தின்னணுமே. பழைய வச்சுட்டு காசு கொடுத்து
ஓடி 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 முதல்ல குடியா டேய்.
பயம் போகாம சரியா?
எனக்கு கோல்டன் பிள்ளைக்கெல்லாம் வந்து
சோட முடிக்கலாம்.
நான் நின்று போ.
பேசாம வந்து உட்காருங்க.
என்ன தாட்டுது?
முதலையும் முதலையும் பால் கரைச்சி இருக்காது.
கரைச்சி விட்டுருக்காரு. வலைய அடிச்சு போட்டேன். என்ன உண்மையிலே தாண்டுதா இல்ல தாண்டுதான் போகுதா?
தாண்டுதான் போறோம்.
இல்ல ஏன் அப்படியே டைட்டா இருக்குங்க.
இந்த வலையில பெருசா கூடம் இல்ல, அந்த வலையில கொஞ்சம் இலை கிடக்கு. பாஸ்கெட்டு கவுண்டு இருக்கணும். என்ன என்ன கொழு என்ன வலை சத்து கழுவி விட்ட மாதிரி இருக்குது. விடா போற வலை முன்ன பாருங்க, முதல்ல பாரு.
அது எல்லாம் கிடக்குது.
பெண்ணா பேர் சொல்றாப்பா, பெரிய கல்லு போற மாதிரியா கிடக்குது.
நீட்டா இருக்கும்.
செம்மூக்க செம்மூக்கண்ணா தான் இருக்கணும்.
நம்மளோட டிஸ்கோ வலையில பட்டா அறக்காது.
திரும்ப பாத்தீங்களா கல்ல மாதிரி.
அந்த நேரம் ஆறு
இன்னைக்காக வந்துச்சு குறுக்கால
அதுல அதுல மண்டை
வந்துச்சு.
இவ்வளவு நேரத்துக்கு உயிரோட கிடக்கா தண்ணிக்குள்ள தாண்டு
சும்மா இருக்கும்.
ஏ அப்படி கிடக்காது. இந்த வலையில மறந்துடும். மூணு வலையில கிடந்த வலையில கிடக்காது. இரவு நெருப்பு பக்கம் இப்பதான் புகையுது. அந்த மரம்
ரெண்டா அரிஞ்சிட்டு
தண்ணிக்குள்ள நெருப்பு அந்த போய் நெருப்பு வச்சுட்டோம்.
நிலா நைட் தங்கள்.
இதுல கலந்ததாலதான் வலைய பாக்குறாங்க.
எந்த பெரிய மீன் ஒன்றுப்பா
ஏன் எழுந்துற லைட்டே வெளிச்சம் அடிக்கல.
அதே.
Hi hi கமஸ்தகா வரே
பாய் பாய் சாப் क्या कर रहा है भाई साहब?
ஏன் மட்டும் நிக்கல்
मच्छी निकल रहा है?
கடையை வந்து மாட்டிட்டு பிடிச்சிட்டு கிடக்கு.
निकाल निकाल निकाल, अच्छा मच्छी निकाल।
இதான் அந்த இரும்பு உடைக்கிற இது கழுகு கூட்டுல வைக்கும்.
எங்க இருக்கு சஞ்சய் மொழி காணுங்க.
இந்த வீசி விட்டேன்.
அடாது வேர்க்க முடியாது.
அது உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியாது.
அந்த முதல்ல என்ன பிளான்ல சுத்தி தெரியல, அங்க பாருங்களேன். திரும்பவும்
அது விட்டுன்னு போட்டு விளையாடிட்டு என்ன
அது ஆசை கிடக்கு தண்ணியில. இந்த எத்தனை காலத்துக்கு நம்ம கிடப்போம்பா
வேற என்ன நேரத்துறப்பட்டால்
ஏன் மறந்துட்டேன்.
போயிட்டு
நீங்க
எல்லாம் உண்ட எப்ப வாயை திறந்தானோ சரி, அதுவும் போயிட்டு பெரிய பெட்டி உண்டு.
எனக்கு புரியும்.
ம்
பார்த்த உடனே பின்னாடி வாழை பட்டு மனசு
இந்த அவன் பட்டிட்டு பெரிய வாழை ஒன்று கிடக்கு, வாழை ஒன்று கிடக்கு.
நமக்கு முன்ன போய் முதல்ல
ம்
அது சொல்லல,
மாதிரிதான் பாலி.
இதான் பாடி நாய்
அது பா அது
எங்க டியூட்டி அதான். அங்க நிக்க சைடு எங்கிட்ட இங்கே
ஏன் பயமா?
ஆ கல்ல பட்டு கல்ல பட்டுரும் கல்லு முழுக்க
அவங்க வாரம் முதல்ல கூட்டுக்கு நல்லா கோல்ட்ட நிக்கிற
வாங்க. நீங்க என்ன நிக்கிறீங்க?
கல்லு பாரு, காலெல்லாம் ஏழாது
ம் உண்டு அடிச்சு விட்டுருவான் உண்டு. இதுல மீன் படம் இல்லை, இதுல மீன் படவே இல்லை.
சரியான கால் பண்ண
கவனம், கல்லு பாரு அடிபட்டும்.
கண்டடிச்சு வர
கல்கணையன் கல்கணையன்
இல்ல கல்சூப்பி
கல்கணையன் கல்சூப்பி.
என்ன ரெண்டு சவுக்காவும்
விட்டு வேலை
என்ன
அவருங்க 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 அந்த அழுத்துட்டு போகுது. அங்க பாருங்க.
தனிக்காங்க வலை தட்டுங்களா?
நீங்க எடுத்துட்டு வாரீங்க.
உருண்டா விடுங்க, உருண்டா விடுங்க. திரும்ப இடத்துல
என்ன காஞ்சி திட்டுறோன்றது இல்லை. சாவு சொன்னா நேற்று சொல்லிட்டு அன்வர் மாட இருக்கணுமா அப்படின்னு போவாட்டியும் கதைக்க மாட்டாங்க.
அல்லா இன்னொரு மூணு வாங்கிட்டு போட்டு வாங்கிட்டு மேற்கொண்டு மேலே போடலையே.
என்ன பாஞ்சிட்டா பாஞ்சிட்டா அதுக்கு தான் நாய் கடி கடிக்க குடிச்சா சாகணும்.
எல்லாம் அந்த மதுரைக்குள்ள நிற்கும் முதல்ல முழுக்க. ரெண்டு வந்து இன்னொன்று வந்துச்சு பாருங்களேன்.
எப்படி நிக்குது?
ரெண்டு நிக்கி, ரெண்டு முதல்ல நிக்கி. Good idea. எல்லாம் கை விட்டு நழுவுது. கிடக்க வந்து திரும்ப வந்து பட்ட மாதிரியே வழங்குது.
அதுதான்
அது சொல்லுது கல்ல விட்டு கிலோ போயிருவோம்.
மரம் என்ன செய்யுது? விட்டுட்டீங்களா?
அது பழையில பாஞ்சிச்சு உண்டு. அதான்
நாங்க விட்டு விட்டு பிடிக்கிறோம்.
டீஷர்ட்டை காட்டி உள்ள போடுங்க, எல்லாம் தொப்பியை காட்டி போடுங்க.
ஒரே மீன் இருக்கிறோமா விட்டு விட்டு பிடிக்கிறோம்.
விட்டு விட்டு பிடிக்கும். எங்க வேலை அதுதானே.
இல்ல அதுதான் வந்தது. இப்ப இந்த மீன் இரவு பண்ணலாம்.
ஓ
இன்னும் நாலு மீன் தர
விட்டு விட்டு பிடிக்கணும், விட்டு விட்டு பிடிக்கணும்.
கடை கடை சத்தம் இல்லாம சத்தம் இல்லாம நீங்க இவங்க இழுத்துட்டு போனாக்களோ.
ம்
இதான் அந்த நிற்காம நீங்க பட்டது.
ஓ
ஏ என்ன இது இப்படி அடிக்குது?
கல்கணையன்
கல்கணையா கல்கணையா
சரந்திர மரம்
இந்த அடி அடிக்குது.
வரவே இல்லை பின்னால.
ஒரு பேக்கு கொண்டு வரலனே ஊர்றதுக்கு.
வரும்ப வரும்ப கொண்டு வந்துடும்.
ராத்திரியே சொன்னா பேக் கொண்டு கொண்டு வாங்கடா அப்பா கேட்டாங்களா?
பேக்கு வள உணர்ந்த பேக்கு மட்டும்தான் இருக்கு.
அதுல ஒரு சும்மா துணியினாலும் மேல எடுத்து போட்டு வந்துக்கலாம். இந்த சரட்டை காட்டி தாங்களே சும்மா வச்சிருக்கீங்க.
அது அப்படியே இருக்கு. நாலு
பம்பு மட்டும் இருக்கு, பம்பு இருக்கும்போது அந்த
கடைசி பிடிச்சிட்டு இருக்கு.
தம்பி வரந்துடாம அந்த மலையை வலைய எடுத்துட்டு வந்துருங்க, விட்டு வந்துடாம.
யானை ஒட்டியா போயிட்டு
வலையை சுத்திட்டு இருந்தா
சுத்தி நேரம் எங்க போய்?
நல்லா நல்ல மீன் கிடக்கு. இந்த
அவன் எவ்வளவு பண்றான் மத்தி தானே அவனை கால் பண்ணி விசாரிச்சு அவன் கால் பண்ணி விசாரிச்சு
கிடங்க வா, ஏன் இழுக்கிறீங்க?
இருக்கா இருக்கா வாரம் வந்துட்டு இருக்கோம்.
எல்லாம் அரை தூக்கி அதை தூக்கி அங்க போட்டா அது வந்து அடி அடிக்கும். அப்ப பாவி தானே
அதுக்கு தான் பேக் கொண்டு வர சொல்லி.
விட்டீங்க.
இல்ல நான் எத்தனை தான் போட்டு அமர்த்தி பிடிக்க ஓடி வந்து பிடி.
நீ அதை போன சோப்பு வச்சு
போன சேப்புக்குள்ள வைக்க சொல்றேன் தண்ணிக்குள்ள நின்று என்ன ஒரு மூளை மறந்து இருந்து சேப்புக்குள்ள வைக்கிறது தண்ணிக்குள்ள வச்சேன், அவ்வளவுதான்.
ஓட்டை தாண்டி ஒரு ஏரியா
அது அடிவலை பெட்டியா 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 பெட்டியா.
பார்க்கணும்.
வலையை விட்டுட்டு பார்க்கணும் முதல்ல படுகாண்டு.
ம்
பாடு பாத்துட்டு போயிட்டு
ஏ மீன் டெய்லி பார்க்கப்படாய்.
டெய்லி பார்த்தா மீன் கலைஞ்சிரும்.
இந்த விமர்சனம் பிரச்சனை குந்திட்டு நானே எனக்கு குந்திட்டே இல்லை. எப்படி கிடைக்கும் வருது
வாழைக்குட்டி வாழைக்குட்டி வாழைக்குட்டி
குடி வாழை குடி வாழை குடி வாழை குடி வாழை குடி வாழை குடி.
வாழைக்குட்டியா கொக்குச்சான கொக்குச்சான். ஈரோடம் கிடக்கு. கொக்குச்சான் குட்டி கொக்குச்சான் கொக்குச்சான் ஒரு அஞ்சாறு படிச்சா சரி நீ தான் வரும் கொக்குச்சான்.
ம்
ஆ குருட்டி வேற கடிக்குது போல.
அதுதான் இந்த கடி கடிக்கும்.
வானம் படுத்து
வெளியே வர பாக்குறாரு.
மெத்தையில படுக்கிறது கீழே படுக்கிறது கால் அள்ளி கால் வருத்தம் ஆயிடுச்சு. கடற்கால இருந்து ஃபுல்லா இருக்கணும். கரையில படுத்தோம்.
அடிக்குது எனக்கு பாஞ்சு பாஞ்சு.
நீ நீ தானே வளகாட்டை விட்டு கூப்பிட்டு வந்தீங்க.
இதுலயே இதுல இருந்தது மலமாம்பு
இது என்னடா இது?
அதை பார்த்து கல் சூப்பி கல் சூப்பி என்ன இதுக்கு பேரு?
படி சாமான்டா இந்த கிணத்துக்கு கொண்டு விட்டுறதுக்கு. ஏ காக்கா கிளீனி
ஆ tank cleaner.
சட்டை படி சாமான்
ஈரோடு கிடக்கு டேங்க் கிளீனர் கொண்டு வளர்க்கலாம்.
நான் கொண்டு விட்டுக்கேன் கிணத்துல நிற்க சைஸ்.
கிணத்துக்குள்ள கிடக்கு. ஆ
செத்துட்டா
ஓ
இல்ல அது எங்க சாகுறது?
அப்ப
டேங்க் கிளீனர் வெயில போட்டுட்டு அடுத்த நாள் எடுத்தா அப்படி உயிரோட கிடக்கும் தெரியுமா?
சட்டம் சாமல்ல இது இந்த மாதிரி
இது இப்போ ரெண்டு மூணு கிலோ வரும்.
நானும் ஒரு பெருசா போட்டு கிணத்துக்குள்ள ரெண்டு மூணு கிடக்கு.
ரெண்டு மூணு கிலோ வரும். ஒரு கூட்டாங்க இந்த கிணத்துக்கு விடணும்.
அது சைட்டு அது அது பேசாம கிடக்கும். அது பெரிய கிடக்கு.
இந்த கிணத்துக்கு விட்டா
போட்டீங்க இதுக்கு மேல என்ன போட்டீங்க?
இந்த கீழே இழுக்குது.
கீழே இருக்குதா?
சாப்பிட ஊத்துற போய்
தனியா தான் கட்டுனேன். பெரிய மேல கட்டுனது.
தொங்கச்சி மரம் வந்து
கழுத்து போய் பார்த்துக்கோ.
வேலையில
அங்க கணத்து நம்பர் டேங்க்ல இருக்கணும். அது மாமா தேவை, மாமாட கிணத்துக்கு கிடக்குல, அப்ப வேணாம்.
அது பள்ளி சேர்த்து பள்ளி சேர்த்து
நிறைய போடக்கூடாது.
நிறைய போட்டா
அதுதான் விட்டேன் பள்ளி சேர்த்து.
என்ன கிணத்துக்குள்ளே கிடக்கு பெருசு.
இது நம்ம இடத்துக்கு விட்டோம்.
ஆங்கிலம் சரியான ஊத்தியா இருக்கு.
ஓப்பா உங்களுக்கு வந்துருச்சு.
எங்க ஸ்விம்மிங் பூல்
தண்ணி தெளிக்குது, அது குளிப்பாட்டு பாட்டு.
எடுத்து கையில் பக்கத்து மேல வச்சு வாய்தா
பாய்தாவா அவனை பிடிச்சி பிடிச்சி அமர்த்திட்டு இருக்கிறேன், பாய்தான் கேட்கிறேன்.
தொப்பியை கழிச்சு தாளிக்க போடாது பக்கத்துக்கு.
அது நாத்தப்படும் மகள்.
எங்க தான் தாளு தாளுதான்.
பின்னுக்கு பின்னுக்கு நான் விட்டுருவேன்.
நானும் விட்டுருவேன் கைய.
எங்க வலை இழுத்து தெரியுது என்ன அவ்வளவு தாழ்வா இருக்கு அந்த வலை.
என்ன அந்த முதல் மிதப்பு போகுது அங்கே.
ஆனா இவங்க
அதுக்கெல்லாம் பெரிய முதல்ல எடுக்கிறாப்பா.
மிதப்பு இல்லாத தாழு. இது இங்க பாறை வந்து
அதுக்கு மிதப்பு இல்லை.
இது அதுக்கு மிதப்பு இல்லாத தாழு. இங்க இங்க தாழு தாழு.
ஒண்ணுமில்லையா?
இருக்கு இருக்கு.
உங்க வேலையில இல்லையா?
இது ரெண்டும் சமனா இருக்கிறது, ரெண்டும் சமனா இருக்கிறதால தாழாது.
ஆ அந்த அடக்கு கிட்டக்கு கிட்டக்கு
இங்க இந்த மித இடையில இந்த மித போறாங்க.
என்ன தாட்டுதான் எல்லாருக்கும்.
கொஞ்சம் கிடக்கு இந்த குளத்தண்ணி.
இது அது கட்டிக்கிட்டு நேற்று முன்னாள் வேற டைம் இல்லை.
ஓன்ல பட்டுட்டு வந்துட்டுறா. அப்படிங்கம்மா
சிறப்புல போன வைக்கணும். என்னடா
ஓ கலந்து பக்கத்து வைக்காது, சேர்த்து பண்ணி வைக்க.
என்னட்ட ஒரு மீன் கிடக்கு, எங்க அது? துடிச்சுதான் கிடக்கு, பிடிச்சு பாரு.
நாங்க தாட்டுன்ற அவர் பாஸ்கெட்ல போறாரு. இந்த செத்தாண்டாப்பா தாட்டுதுடா.
என்ன திட்டம்?
அது உயிரோட கிடக்கு.
அப்படியே உயிரோடய கிடக்கட்டும், செத்தா பிரச்சனை. அப்படியே உயிரோட கிடக்கட்டும். விடு, அலையாத.
கொண்டு போனியா?